ஹாய்னா வணக்கம் என் பேர் ஆதவ ஈஸ்வரா இந்த படத்தோட ஹீரோ சோ நீங்க தான் படம் பாத்தீங்க இப்ப எல்லா பக்கமும் தமிழ்நாட்டுல பாதி இடத்துல ஷோ கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க என்னன்னு எனக்கு புரியல இவ்வளவு கஷ்டப்பட்டு படம் எடுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கேன் இப்ப ரிலீஸுக்கும் நிறைய செலவு பண்ணி போஸ்டர் அடிச்சு பேனர் அடிச்சு எல்லாத்துக்கும் அமிச்சதுக்கு அப்புறம் ஷோ கேன்சல் பண்ணிருக்காங்க ஒரு ஒரு ஏரியாலையும் நீங்க படம் பாத்தீங்க நீங்க தான் எனக்கு என்ன லைக் சொல்லணும் ஆக்சுவலி நான் யாரையும் தப்பாக காமிக்கலே இந்த படத்தில் முஸ்லீமோ ஹிந்துவோ கிறிஸ்டினோ யாரை பத்தி தப்பாக காமிக்கல ஹியூமானிட்டி தான் முக்கியம்னு சொல்லி படம் எடுத்திருக்கு பட் இதில் என்ன பிரச்சனைன்னு தெரியல டைட்டிலுக்கான விளக்கமும் நான் கொடுத்துருக்கேன் பாய்ன்னா வந்து லைக் முஸ்லீமை குறிக்கிற டைட்டில் கிடையாது ஒரு நார்மலாக ஒரு பையாக பாய்ங்கிறது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு வேர்டு ஒரு கேரக்டர் பேர் தான் பாய் அதை தான் படத்துலேயும் காமிச்சிருக்கோம் அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஸ்லீப்பர் செல் வேர்டையும் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு பல இடத்துல கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா தியேட்டருக்கும் ஃபோன் போட்டு இந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க ஸோ ஆல்மோஸ்ட் என் ஒட்டுமொத்த லைஃப் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு எனக்கு என்ன பேசுகிறதுன்னு உண்மையாலுமே தெரியல நீங்கள் தான் சொல்லணும் சென்சார் வாங்கிட்டோம் சார் அதான் தெரியல சார் அப்புறம் எதுக்கு சென்சாருக்கு என்ன வேல்யூன்னு எனக்கு புரியல ஆக்சுவலி ஆமாங்கண்ணா நாளைக்கு ரிலீஸ் நாளைக்கு ரிலீஸ் கோயம்புத்தூர் ஏரியாவில் கேன்சல் பண்ணிட்டாங்க கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு எங்கேயுமே ஷோ இல்ல சென்னையிலயும் தெரில தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பயப்படுறாங்க திருநெல்வேலி கேன்சல் பண்ணிட்டாங்க ஆனால் நான் கோயம்புத்தூரில் ஒரு ரோட் ஷோ பண்ணேன் ட்ரெய்லர் எல்லாம் இது பண்ணி பண்ணேன் அது வைரல் ஆச்சு அங்க உள்ள லோக்கல்ல அப்ப ஸ்டேஷன்ல இருந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இருந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்ப வீட்டுக்கு வந்து அஸிஸ்டன்ட் கமிஷனர்லாம் எல்லாம் விசாரிச்சுட்டு போனாங்க படத்தை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ரெண்டரை மணி நேரம் விளக்கம் கொடுத்தேன் யாரையும் பா பாதிக்கிற மாதிரி படம் எடுக்கலன்னு சொன்னேன் படத்தையும் போட்டு காமிக்கிறேன்னு சொன்னேன் நான் பல தடவை நேற்று தான் கியூபுக்கெல்லாம் ஏற்றிட்டு நான் ஃபோன் போட்டேன் படம் பாருங்கள் முஸ்லீம் அவங்க தலைவருக்கும் ஃபோன் போட்டு படம் பாருங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறேன்னா அதுக்குள்ளே இவ்வளோ நடந்திருக்கு நேற்று ஃபோன் போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைட் பேசியிருக்காங்க உடனே அவங்க பயந்துட்டு இந்த படத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க ஏன்னா போன ஒரு நாலு நாள் முன்னாடி ஏதோ ஒரு படம் கிங்டம் படத்துக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தேட்டரை உடச்சிருக்காங்க கோயம்புத்தூரில் ஸோ மறுபடியும் இந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணால் எங்களுக்கு தேட்டரில் லாஸ் ஆகும் ஏதா பிரச்சனை வந்துச்சுன்னா யார் செலவு பண்றதுன்னு சொல்லி தேட்டரே கிடைக்கல நான் ஒரு ஹண்ட்ரட் ஸ்கிரீன்ஸ் பக்கம் தான் பிளான் பண்ணேன் பட் இது வரைக்கும் கிடைக்கும் ஆனால் கேரளால ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபைனல் பண்ணி தேட்டரில் தேட்டர் லிஸ்ட்டே அமுச்சுட்டாங்க நாலு அதான் சார் இருக்காரு அதுதான் கூப்பிட்டேன் அவர்கிட்ட பேசுறதுக்கு வணக்கம் இந்த படம் வந்து இப்போ பார்த்த எல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நம்ம இஸ்லாம் சமுதாயத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட தவறான இல்லைன்னு உங்களுக்கே தெரியும் எல்லாத்துக்கும் ஏன் நிறுத்திருக்காங்க அவர் புதுசாக ஒரு படம் எடுத்து அவரே ஹீரோவை நடிச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் இவ்வளோ லாஸ் அவருக்கு இன்னைக்கு வந்து நாளைக்கு படம் ரிலீஸ் பண்ணணும் எவ்வளோ போஸ்ட் அடிச்சிருக்காரு எவ்வளோ விளம்பரம் பண்ணியிருக்காரு எல்லாமே அவருக்கு டோட்டலாக லாஸ் அவர் அவன் கலங்குறாரு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது நாங்கள் என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு புரியல ஏன்னா இன்னைக்கு காலையில் தான் எனக்கு இது மாதிரி சொன்னாரு சரி நானும் வரேன் அப்படின்னா நீங்களாம் பார்த்தீங்களா அந்த மாதிரி எதுனா இல்லை நீங்கள் தான் உங்க மூலியமாக தான் மக்களுக்கு தெரிவிக்கணும் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தை தெரிவிக்கணும் ஏன்னா கிங்டம் பற்றி சொன்னாங்க கிங்டம் வந்து தமிழரை பற்றி தவறாக சொன்னதுனால அதுக்கு இருக்காங்க இதுல வந்து யாரை பற்றியும் எந்த இடத்துலயும் ஒரு தப்பான வார்த்தை கூட இல்லை ஏன்னா எல்லார்ட்டையும் கேட்டேன் பத்திரிகை எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு கேட்டேன் படம் பார்க்கல கேட்கும் போய் எல்லாருமே சொன்னது ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க இஸ்லாமியர் நம்ம சகோதரர்கள் தான் அவங்க வேற்று மதம் வேற்று ஆள் கிடையாது நம்ம அதை பற்றி எழுத எடுக்கவும் இல்ல அப்படி எடுக்கவும் இல்லை அவரு ஒரு ப்ரெசுக்கே படம் போட்டுருக்கும் மொத்தமா பிரெஸ்

இப்பதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் போட்டு காமிக்கு எல்லாத்துக்கும் இது வரைக்கும் யாருக்கும் படம் போடலைங்க சார் ரெடி சார் பட் இப்ப இவ்ளோ செலவு பண்ணிட்டு எப்படி சார் மறுபடியும் நாளைக்கு ரிலீஸ் படம் நாளைக்கு ரிலீஸ் இல்ல சார் உம் இல்லங்க ஒண்ணு இல்லங்க ஒரே ஒரு விஷயம் பாய்ங்கிறது பி ஓ ஓய் ஆக்கிருங்க முடிஞ்சி போச்சு சார் காமெடி காமெடி இல்லங்க சீரியஸா வச்சிருவா நான் என்ன சீரியஸா தான் சொல்றேன்

இல்ல எனக்கு நான் உங்ககிட்ட தான் எல்லாத்தையும் கேட்டேன் எந்த இதுலயும் அந்த கெட்டது எதுவுமே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்போ அந்த படம் பாவம் சின்ன சின்ன வயசுல அவர் ஒரு படம் எடுத்து தயார் பண்ணிக்காரு எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அவர் ரிலீஸ் பண்ணணும் என்னோட கோரிக்கை வேற ஒண்ணும் இல்ல அரசியல்ல அரசியல்ல ஸ்டேஷன்ல இருந்து கூப்டே இந்த ஷோ இந்த எல்லாம் கேன்சல் தெரியல சார் ஐடியா அது தெரியல சார் நீங்க தான் சார் நான் சார் டைம்ல சார் பாகிஸ்தான் அடுத்த மாசம் இந்த டைம் வந்து உங்களுக்கு

நம்ம வீட்டுலதான் வெடிச்சது நாஸ் தியேட்டர் பக்கத்தான் இருந்துச்சு நாஸ் தியேட் மாராஷ்ட்ரம் நாஸ் தேட்டர் பக்கம் வெடிச்சது அது அதனால ஏதாவது வெளியே போய் கோவை குண்டு பிடிப்பு படமோ படமும் அப்படின்னு ஒரு பீதியில இருந்துதுன்னா அது அந்த மாதிரி படம் இல்லை அது வேற மாதிரி அந்த மாதிரி படம் இல்ல வந்து கோவை குண்டுவெடிப்புன்னு பிடிப்புன்னு சொல்றாங்களே தவிர ஆனா அதுல உள்ள எந்த ஒரு இன்சிடென்ட்டும் அதுல இல்ல ஏன்னா அது அந்த கேஸ் கூட நான் ஃபுல்லா அட்டன் பண்ணிருக்கேன் அந்த நானும் அந்த முதல்ல அந்த படம் பார்க்கும்போது ஆரம்பத்தில் குண்டு வெடிப்புன்னு சொல்லும்போது நான் அப்படி யோசனை பண்ணேன் ஆனால் படத்தில் அந்த மாதிரி இல்லவே இல்லை அதே மாதிரி அந்த ஒரு ஒரு சீனும் ரொம்ப நல்ல வித்தியாசமாக இது வரைக்கும் எந்த படத்துலையும் பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு அந்த உடல் ஒரு கோயம்புத்தூர் டிகே மதுரை எல்லா பக்கம் கேன்சல் சார் ஏற்கனவே சுத்தவங்க எல்லாம் வந்து

போலீஸும் சரி ஸ்லீப்பர் செல்லும் சரி ராணுவமும் சரி எல்லா மதத்தாரங்களும் இருக்காங்க அதனால ஸ்லீப்பர் செல்ல அவங்க மட்டும் தான் அதெல்லாம் கிடையவே கிடையாது ஸ்லீப்பர் செல் தேட்டர் எல்லாத்துலயும் கிடைச்சது சார் தேட்டர் எல்லாம் நல்ல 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 தேட்டர் எல்லாம் கிடைச்சது நேற்று ஒரு போன் கால்ல அப்படியே தலை தலையெழுத்தே மாறிடுச்சு சார் கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு சொல்லிருக்காங்க இந்த படத்தை வந்து அவங்க நல்ல நோக்கத்துலதான் சொன்னாங்க இந்த படத்துக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் என்னன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு என்னென்ன தியேட்டர் லிஸ்ட் கொடுங்க நான் வேணா உங்களுக்கு பாதுகாப்பு குடுத்து ரிலீஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்

கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிட்டு கேட்டிருக்காங்க நல்ல விதமாக தான் அவங்க சார் என்னென்ன தேட்டர் ரிலீஸ் பண்றீங்க லிஸ்ட் கொடுங்க நான் வந்து ப்ரொடெக்ஷன் நான் அவங்க என்ன பண்ணாங்க நம்மளுக்கு எதுக்கு இந்த ஷோ கேன்சல் பண்ணிட்டாங்க எதுக்கு இந்த படத்தை போடணும்னு ஒரு இடத்துல கேன்சல் பண்ணாலும் எல்லாத்துக்கும் வேர்ட் ஆஃப் மவுத்ல போய் எல்லா இடத்துலையும் கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படம் வேண்டாம்னு சொல்றாங்க அதான் இது அவங்களுக்கு தேட்டருக்கு பிரச்சனை வரும் எல்லாமே முடிஞ்சது சார் எல்லாமே மத்த ஏரியால சொல்றேன்னா ஆஹ் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திருப்பூர் சேலம் ஆமாங்க சொந்த ஊர்ல இல்ல சேலம்ல இல்ல ஆஹ் இல்ல திருநெல்வேலி எந்த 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 இடத்துலயும் இல்ல பிஷோ தெரில ஆக்சுவலா அதனால தான் அவர் கூப்பிட்டு என்ன பண்றது நீங்க என்ன பண்ணும்னு சொல்லுங்க சென்சார் அலோவ் பண்ணனால தான் நான் இங்க இருக்கேன்

அற கேளுங்க சார் அங்க அத கேளுங்க கால் நம்பர் இருந்தா நான் கண்டிப்பா கூப்பிடுவேன் என்கிட்ட சத்தியமா இல்லைங்க ஆக்சுவலி அதனால தான் இவர கூப்பிடுறேன் ஆமா எல்லாத்தையும் கட்டியாச்சு சார் போஸ்டர் போயிருச்சு பேனர் போயிருச்சு எல்லாமே போயிருச்சு அவரே சார் வணக்கம் ரங்கநாயன் பேசுறேன் ஒன்னும் இல்ல இப்போ ஒரு பிரஸ் மீட் நடந்துட்டு இருக்கு பாயின்னு ஒரு படம் ஆமா அந்த அவர் அந்த ப்ரொடியூசர் ஹீரோ வந்து உங்க ஊருக்காரு தான் கோயம்புத்தூர்காரரு ஆமா கோயம்புத்தூர்காரர் தான் அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா என் படத்தை கோயம்புத்தூர் பொள்ளாச்சி திருநெல்வேலி மதுரை எல்லாத்துலயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து போலீஸ் போலீஸ்

இல்ல சார் கியூபுக்கு பணம் கட்டி இருக்கு போஸ்டர்ஸ் போயிருக்கு பேனர் போயிருக்கு அதுதான் சார் சொல்லிட்டு இருக்கேன் யாருக்கும் பணம் உங்களுக்கோ இல்ல வேற யாருக்கோ பணம் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லல சார் பேனர் நான் அது மாதிரி எதுவும் சொல்லல சார் தேட்டருக்கு வந்து லைக் நேத்து வந்து பேசியிருக்கு சார் அப்ப வந்து கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு சொன்னனால ஷோ வந்து கேன்சல் பண்ணிருக்கு அப்படின்னு வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க சார் ம் சாரி சார்

அண்ணா இப்போ நம்ம எந்தெந்த ஏரியால நான் ஷோ கேன்சல் பண்ணிருக்காங்க ஏரியா சார் ஏரியா சார் இந்த ஏரியா சார் கேன்சல் பண்ணிருக்காங்க சார் அவருக்கிட்டேயும் ஃபோன் போட்டு கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க சார் எந்தெந்த தேட்டர் போடுறீங்க நல்ல விதத்துமா தான் கேட்டிருக்காங்க ஓகே புரொடெக்ஷன் கொடுக்குறோம் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க இதுதான் உண்மை கண்டிப்பா சார் பேசுனேன் சார் அவரு அவர் அவர் சைடும் பேசியிருக்கேன் நான் ஹெல்ப் கேட்டிருக்கேன் ஆக்சுவலி பட் பண்ண முடியாது ஏன்னா அவங்களுக்கு நஷ்டம் ஆயிரும் அம்மா தேட்டர்ல அதனால

அதனால் இப்போ நான் தேட்டர் ஓனர் கிட்டே இல்லை தேட்ரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஓனர் கிட்டே நான் பேசுகிறேன் இனிதான் பேசணும் பேசி அதை நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நான் மினிமம் பண்ணுறேன் நீங்கள் ப்ரெஸ் மூலியமாக மேக்ஸிமம் அது என்ன ஆமாம் நான் பேசுகிறேன் ஆமாம் ஆமாம் என்ன நான் உடனே ஹெல்ப் பண்ணுவேன்